உச்ச நீதிமன்ற நீதியரசரை அமர வைத்து கொண்டு விதிமீறி எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் எல்லை தாண்டி பேசுகிறார். அதற்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும். நாம் நடத்தும் விழா நம்மையா பாராட்டுவது? இவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிற பெரியவர்களெல்லாம் கொண்டாடுறதுக்கு தான் நம்ம கூடியிருக்கோம். நம்மை நாமே பாராட்டிக்கிறதா? சரி, சுருக்கமாக எனக்கு உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் கி.ரா அப்படிங்கும்போது இன்னும் உற்சாகம் கூடியது. சுருக்கமாக எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும் கி.ரா என்ன, ஏன் இந்த விருது வந்தது. புதுசாக கொஞ்சம் பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்காக இதை சொல்கிறேன். எல்லாத்துக்குமே தெரியும் எப்படி இந்த கி.ரா விருது வந்தது அப்படின்னு. தமிழில், தமிழ் மொழியில், தமிழ் இலக்கிய வரலாற்றில் கீராவினுடைய பங்களிப்பு மிக பெருசு. அவர் அவரை போல கம்பனை போல, வள்ளுவனை போல, பாரதியை போல, இளங்கோவை போல இன்னொரு ஆள் வர முடியாது. அவங்களோட சிறப்பான ஆசிரியர்கள் வரலாம், அவங்க போல வர முடியுமா? இப்போ கி.ரா போல இன்னொரு ம இன்னொரு ஆள் வர முடியாது. ஆனால் அவர் அதில் என்ன வெற்றினா, அவர் விரும்பிய சீடர்கள் நிறையா உருவாயிட்டாங்க. நிறைய வாசகர்கள் அந்த பாணியில் வந்துட்டாங்க. அதில் நாஞ்சில் கூட ஒன்று தான். கி.ரா வாழ்ந்த காலத்திலே நாஞ்சில் அவருக்கு பிடிக்கும். கீராவுடைய படைப்புக்கு நாஞ்சில் ஒரு புத்தகத்துக்கு அறிஞர் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட கி.ரா அவருடைய நாற்காலி, கதவு, வேட்டி, இந்த மூணு கதையும் நீங்கள் உலகத்தில் எந்த மொழியிலையும் மொழிபெயர்த்து அந்த நுட்பத்தை நம்மளை சுவைக்க வைக்க முடியாது. நல்லா நீங்கள் படிக்காதவங்க அதை படிக்கணும். நாற்காலி, கதவு, வேட்டி, அந்த ஒரு நாலு கதையும் தமிழை தவிர உலக மொழியில் எந்த மொழிபெயர்த்தாலும் கொண்டு வர முடியாது. அப்படி ஆற்றல் வாய்ந்த அந்த பெருமகனாருக்கு ஒரு விருது கொடுக்கணும்னு எனக்கு தோன்றியது. ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் கூடுதலாக எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்தாங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் கூட எடுத்துக்கிறேன். இந்த பறவை பறந்து போகும்போது அப்படி போட்டு போகுது, அது முளைச்சி பெருசாக ஆலமரம் ஆயிடுது. வேலாயுதத்தினுடைய பங்கு அப்படி தான். அந்த பறவை போட்ட மாதிரி ஒரு விதையை போட்டேன், அவ்வளோதான். இந்த விதையை போட்டது சிவகுமார் சகோதரர் நடிகர் சிவகுமார், ரெண்டு பேர், சக்தி மசாலா துரைசாமி, சாந்தி, மூணு பேர் சேர்ந்து கையில் எடுத்து இந்த அறக்கட்டளை இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அதில் என்னுடைய பங்களிப்பு ஒன்றும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, கீராவுடைய சிறப்பு என்ன? அவர் முதல் முதல் வட்டார அகராதியை கொண்டு வந்தார், மொழினா மாற்றம் எல்லாம் பண்ணார். அவருடைய இறப்பு கூட முதல் முதல் அரசு மரியாதையோடு அவரை வழி அனுப்பினது அது அவர் தான் முதல்து. இப்போ மணிமண்டபம் அவருடைய சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு அரசு விழா, அவருடைய குமாரர், அவருடைய குடும்பம் வந்திருக்கு, பிரபாகரன் வந்திருக்கார், இவர் ஒரு எழுத்தாளர், குடும்பத்தோடு வந்திருக்காங்க. இதெல்லாம் இவ்வளவு ஒரு திறமை மிக்கவருக்கு ஒரு விருது கொடுக்கணும், விருது முடிவாயிருச்சு. சரி, இந்த அறக்கட்டளை முதல் ஆண்டு தொடங்கணும்.
கி.ரா பற்றி முழுக்க தெரிஞ்சவங்க ஒரு வேணும், அவர் படித்தவங்க ஒரு வேணும் பேசுகிறதுக்கு, அப்புறம் விருது வாங்குறத பற்றி படித்தவங்களும் வேணும் அப்படின்னு தேடும்போது எங்களுக்கு தோன்றியது நம்முடைய நீதியரசர் மகாதேவன் ஐயா. அவர் தான் நீங்கள் பேசணும்னு கேட்டோம். அதில் என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, கண்மணி குணசேகரன் முடிவாச்சு. அப்போ ஐயா இருக்காங்க, கி.ரா ஐயா போயிருக்காங்க. சரி கொடுத்தாச்சு. அவருடைய புத்தகம் அச்சில் இல்லை. கண்மணி குணசேகரன் வந்திருக்காரு, கண்மணி குணசேகரன் புத்தகம் அச்சில் இல்லை, அவர் பேசணும். சரி, எப்படி புத்தகம் அச்சில் இல்லை, நான் பேசுகிறேன் அப்படின்ட்டாங்க. அது என்ன அவர்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம்னா, ஏறத்தாழ அவர் கல்லூரி மாணவராக இருந்த காலத்துலேருந்து அவரை நான் பார்த்துட்ருக்கேன். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கலைஞன் என்ன எங்கே நான் வரேன்னு பார்க்குறோம். அதுக்கு அவருக்கு இந்த திறமை ஆற்றல் எங்கேருந்து வந்தது? ஒன்றும் புத்தகம் இல்லை, குறிப்பு இல்லை. இப்போ இன்றைக்கி உயர்நீதிமன்ற நீதியரசராக இருந்தார், முடிவாயிருச்சு இந்த விழாவுக்கு. இப்போ டெல்லிக்கு போயிட்டார். புஸ்தகம் பூரா சென்னையில் இருக்குது. இப்போ டெல்லிக்கு புஸ்தகம் இல்லை. இப்போ இன்றைக்கி வரணும், என்ன சார்? இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். இது எங்கள் செட்டிநாட்டு பகுதியில் இந்த ரங்கூன்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து ஜாடி, பெரிய பெரிய ஜாடி வரும். எல்லாம் பா பார்த்தவங்களுக்கு இப்போ தெரியும். பெரிய பெரிய ஜாடியில் ஊறுகாய் மாங்காய், பெரிய பெரிய மாங்காய் போடுவோம், எலுமிச்சம் போடுவோம், உப்பு போட்டு அப்படியே ஊற போடுவோம். அது ஊறிக்கிட்டே இருக்கும். ஊறி நல்லா பக்குவமாக வந்த பிறகு அந்த வடு மாங்காயில் வந்து அது அடர் மாங்காய்ங்கிறது, அதை கட் பண்ணி தாளித்தா அது பெரிய சுவையாக இருக்கும். அப்படி வந்து மகாதேவன் என்ன பண்ணுவாருன்னா அதை ஊற போட்டுருவார். எப்போ எந்த காலத்துலேருந்து ஊற போடுறாரு? அவர் மாணவராக இருக்கிற காலத்துலேருந்து. ஒரு கை தட்டுங்க. இப்போ எங்கே மாணவர்கள் திடீர்னு இன்றைக்கு ஒன்றும் திடீர்னு இன்னை இன்னைக்கு ஒன்றும் திடீர்னு அவருக்கு இந்த ஆற்றல் வந்துடல. அவர் மாணவராக இருக்கிற காலத்திலேருந்து வாசிப்பு, இந்த வாசிப்பு தான் இவ்வளவு ஆற்றல் அவர் கொடுத்துருக்கு. இப்படி ஊறப்பட்டு ஊறப்பட்டு நவீன இலக்கியத்துக்குள்ள முன்றில் பத்திரிகையின் வாயிலாக நவீன இலக்கியத்துக்குள்ளே உள்ள வர்றாரு. அந்த நவீன இலக்கியம், அந்த படைப்பாளிகள் எல்லாம் வந்து அவருக்குள்ள சிம்மாசனம் போட்டு உள்ளே அமர்ந்து விட்டது. அதுதான் விஷயம். இதுதான் படி, இதுதான் படி சாவி, அதுதான் அவருக்கு சாவி. வைணவ இலக்கியம், சைவ இலக்கியம், கம்பன், வள்ளுவன் எல்லாம் எங்கேருந்து வந்தது? ஆழமாக உள்வாங்கி பதிய வைத்து ஊறப்பட்டது. அது வெளிப்பாடு நுட்பமாக வருகிறது. அவருடைய தீர்ப்புகளாகட்டும், அவருடைய உரைகளாகட்டும், அவருடைய எழுத்துக்களாகட்டும் நீங்கள் நல்லா கண்டுபிடிக்கலாம். அதிகமாக தீர்ப்புன்னு எடுத்தால் புத்தகம் போடலாம், அவ்வளோ தீர்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஒரே ஒரு தீர்ப்பு சொல்கிறேன். சுதந்திர போராட்டம் மாயாண்டி பாரதி எனக்கு தொடர்பில் இருந்தார், காலமாயிட்டார். அரசு தரலை அவருக்கு பணம். அது முதல்ல எங்கள் கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். அவர் வேண்டாம்னு சொல்லிட்டார். நீ பணம் தருவேன்னு சொல்லி நான் வந்து போராடலை, பணம் வேண்டாம், உன்னுடைய உதவி வேண்டாம், கொடுத்த இடத்தை வேண்டாட்டார், பணம் வேண்டான்ட்டார். கடைசி காலத்தில் கஷ்டப்படும் போது அவரால் ஆ ஆதரவு இல்லை. அரசை கேட்குறார், அரசு நிராகரிச்சிருது. ரெண்டாவது கேட்குறாரு, சர்டிஃபிகேட் இருக்கா? ஒன்றும் இல்லை. உன் கூட இருந்தவங்க யாராவது கொடு அப்படின்னு கேட்குறாரு. கூட இருந்த ஆள் நல்ல கண்ணு என் கூட ஜெயிலில் இருந்தார், சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அதையும் சப்மிட் பண்ணுறாரு. அதையும் அரசு தள்ளுபடி பண்ணுது.
அப்புறம் கதவை தட்டுறாரு, நீதிமன்ற கதவை தட்டுறாரு. அந்த தீர்ப்பு மகாதேவன் தான் அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறாரு. இல்லை, அந்த அந்த நுட்பமான வரி தான் அது. வந்து நிறைய நீதிபதி நிறைய தீர்ப்பு சொல்கிறாங்க, அது ஒரு வரி சொல்கிறாரு. இந்த அரசு தர மறுத்ததற்கும் இப்பொழுது நான் தர சொல்லி ஆணையிடுவதற்கும் இவர் இவர்கள் போராடி பெற்ற இந்த சுதந்திரம் தான் காரணம்னு ஒரு வரி விட்டார். இது இதுதான் அந்த நுட்பம். அந்த ஊற போட்டதனுடைய விளைவு அப்படி அது உள்ளே ஊர்னது அப்படி வரும்போது அப்படி வெளிப்படுது. ஆகவே அவர் வந்து வாசிப்பில் அவருடைய வெற்றிக்கு பின்னால் இந்த வாசிப்பு இருக்குது. இதை நீங்கள் எல்லாரும் கை கொள்ளணும். அவரை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து கொங்கு மண்டலத்தில் தான் கடைசி நிகழ்வு அவருக்கு ஈரோடு, அங்கிருந்து டெல்லி அனுப்பினார். இப்போ முதல் நிகழ்வாக உச்சமன்ற நீதிபதியாக வந்த பிறகு நம்ம கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்கிறார். அவரை நாம் எல்லோரும் வருக வருக விஜயா வாசகர் வட்டம் சக்தி மசாலா நிறுவன சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். தலைவரை பற்றி சொன்னேன். இப்போ எங்கள் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த பேச்சு வழக்கில் சொல்ல சொல்லுவாங்க ஈரேழு உலகம்னு. அவங்க மனசை அளவிடுறதுக்கு அவங்க மனசை பாராட்டுறதுக்கு ஈரேழு உலகத்துலேயும் எந்த ஜீவராசியும் கிடையாது. அவ்வளோதான், இதுக்கு மேலே சொல்ல முடியாது. சொல்ல விட சொல்கிறது இல்லையா, ஈரேழு உலகத்திலையும் தேடினாங்க. அவங்க மனசை ஈரேழு உலகத்தில் தேடினாலும் அவங்க மனசை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, அளவிட முடியாது. அவர்களை வாசகர்கள் சார்பில் வயசு கூட அவங்க இன்னும் ஆசீர்வாதம் அவர்களை வணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன். அப்புறம் நாஞ்சில் நாடன், நாஞ்சில் நாடன் ஐயாவுக்கு, கி.ரா ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச எழுத்தாளர். அது பஞ்சாங்கம் உங்களுக்கு ஒரு புத்தகம் கொடுத்துருக்காரு, அதில் பதிவு பண்ணியிருக்கார், பஞ்சாங்கம் கோட் பண்ணியிருக்கார். முதலாண்டே நாஞ்சில் கொடுக்கலான்னு ஒரு யோசனை இருந்தது அப்படின்னு, ஆனால் அவர் குழுவில் இருந்ததுனால அவர் தர முடியாதுன்னு சொல்லி தவிர்த்துட்டோம். அவருடைய எழுத்து எப்படி ஐயா மகாதேவன் ஐயா ஊறப்படுறான்னு சொன்னல, அது ஒரு விதமான நாஞ்சில் நாடு ஞாபக சக்தியில் அவரும் அப்படி தான். கம்பராமாயணம் உலக உலகம்பரம் பேசார், உலகம்பரம் வாசகர் உண்டு. அப்புறம் எங்கள் எழுத்தாளரை பற்றி நானே பேசிகிட்டே இருந்தால் நிறைய பேர் பேசுவாங்க. குடும்பத்தோடு வந்திருக்காங்க. அவர்களையும் நம்முடைய இலக்கிய வட்டம் வாசகர் இலக்கிய வட்டம் சார்பில் சக்தி மசாலா சார்பில் வருக வருக என்று வணங்கி வரவேற்கிறேன். ஆத்மார்த்தி அவங்கள பற்றி சொல்லணும். அவங்க ஏறத்தாழ முப்பது நூல்களுக்கு மேலே வந்திருக்கு. சிறுகதை, நாவல், கவிதை. அவர் என்ன என்ன சொல்கிறது, நேரம் பத்தாது அவருக்கே. இன்றைக்கி இந்த ரெண்டு மணி நேரம் நாஞ்சிலை பற்றி பேசுங்கன்னா ரெண்டு மணி நேரம் பேச தயாராக இருக்கார். அவர் நேரத்தை சுருக்கி போட்டிருக்கோம். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். பிரபாகரன் ஐயாவுடைய இரண்டாவது குமாரர், அவரும் நூல்கள் எழுதியிருக்கிறார். கடைசி காலத்தில் அவங்க குடும்பம் எல்லாம் வந்திருக்காங்க, மனைவி எல்லாம் வந்திருக்காங்க. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த சமயத்தில் நாம் கீராவை கொண்டாடும் போது கீராவுக்கு பக்கபலமாக இருந்து கடைசி வரைக்கும் வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன், நடிகர் சிவகுமார், அம்மா அவங்க கடைசி வரைக்கும் கீ கீராவுக்கு ஒத்தாசையாக இருந்தாங்க. டாக்டர் பஞ்சாங்கம் எல்லாத்தையும் அவர்களுக்கும் வணங்கி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். இந்த எல்லாருமே சொல்லுவாங்க கூட்டம் கம்மியாக இருக்குது, கூட்டம் கம்மியாக இருக்குன்னு. இலக்கியத்துக்கு அவ்வளோதான். மூவா சொல்லுவார், கல் விற்கிறவன் வந்து சந்துக்குள்ளே இருட்டுக்குள்ளே வச்சு வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவான். மோர் விற்கிற பாட்டி தான் தலையில் வச்சு கூவி விற்கிறான்னு. நம்ம அப்படி தான் இலக்கியம் விற்கிறது, புத்தகம்னா அப்படி தான் இருக்கும். இதுவே பெருசு. ரொம்ப முக்கியமானவங்க பெரியவங்களாம் டாக்டர் பக்தவசம் வந்திருக்காங்க, தாவரவியல் பேராசிரியர் எம் ஆர் லோகமாதேவி, ராமசுப்ரமணியன், எல்லாம் பெரிய ஓம் சக்தி எல்லாம் தெரிஞ்சவங்க பெரியவங்களாம் வந்திருக்கீங்க. எல்லாம் வருக வருகன்று நான் நேரம் அதிக நேரம் எடுத்துக்கூடாது. ரொம்ப மகிழ்ச்சி. ஏதாவது விட்டு போனால் கடைசியில் சொல்கிறதுக்கு நேரம் கொடுத்தா சொல்ல சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
பிறகு நான் ஒரு செய்தி இந்த முன்னால் சபையின் முன்னால் பதிவு செய்வதுதான் சிறப்பு. மகாதேவன் எனக்கு ரொம்ப காலம் பழக்கம். அதனால் அவரை கூப்பிடுங்கன்னு சொல்கிறதுல எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது. துரைசாமி சிவகுமார்கிட்ட சொன்னேன், என்னை அடிக்காதவர் தான். இப்போ நான் அதை வச்சுட்டே சொன்னேன், ரெண்டு பேரும் சிவகுமார் அவரும் பேசி என் கூட சண்டைக்கே வந்துட்டார் சிவகுமார். நாங்கள் முடிவு பண்ணியாச்சு, வாசகர் வட்டம், விஜயா வாசகர் வட்டம், சக்தி மசாலா, கி.ரா விருது, இது மூன்று இருக்கிற வரைக்கும் நிரந்தரம் மகாதேவன் தான் இருக்கணும். நீ என்ன பேசுற, நீங்கள் என்ன சொல்கிறது, நான் பேசுகிறேன்னு சிவகுமார் உடனே மகாதேவன் சாரை கூப்பிட்டார். எனக்கு என்ன ஒரு தயக்கம்னா, நம்மளே அவர் தெரிஞ்சவர் அப்படின்னு அவங்க நினச்சிடக்கூடாதுல்ல. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு பக்கத்துக்கு இலை போடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க, அப்போ நமக்கு வைப்பீங்கன்னா நானே எனக்கு கூட எனக்கு கூட கேட்டேன். அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். ஒரே அடி, அது ஒரு வார்த்தை சொன்னார். இந்த நல்ல மனசுள்ளவங்க படிக்குங்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ சொல்லணும். நீங்கள் டெல்லிக்கு போனாலும், இப்போ இப்போ உயர்நீதிமன்றத்தில் இருக்கீங்க, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் நீங்கள் தான் வந்து கீராவுக்காக பேசணும்னு சொன்னார். அது இப்போ நடந்திருக்கு பாருங்க. அது இப்போ துரைசாமி நான் பதிவு பண்ணும்போது அதை இப்போ நான் இது சொல்லணும். இதுக்கு மகாதேவன் கலந்துக்கிறது நான் மட்டும் காரணம் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் துரைசாமி சிவகுமார் ரெண்டு பேரும்.
படைப்பு.